எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் மூளையின் ஆரோக்கியம். என்னடா இது வித்தியாசமான ஒரு டாபிக்கா இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, ரொம்ப ரொம்ப வித்தியாசமான டாபிக் தான். நம்ம மனநல பிரச்சனைகளை பத்தி பேசிட்டு வரும்போது முக்கியமா நமக்கு அதிகமா வந்து அஃபெக்ட் ஆகக்கூடியதே மூளை. இந்த மூளையை வந்து நீங்க கரெக்டா வந்து ரெகுலேட் பண்ணி அதை ஆரோக்கியமா வைக்கும்போது உங்களுக்கு மனநல பிரச்சனைகள் எதுவுமே அவ்வளவு சீக்கிரம் அண்டாதுங்க. அதனாலதான் இன்னைக்கு மூளையோட ஆரோக்கியத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். வாங்க பேசலாம். மூளையின் ஆரோக்கியம். மூளையின் ஆரோக்கியம் எப்படி செய்யறது? கை கால் ஆரோக்கியம்னா ஏதாவது பண்ணிடலாம், மூளைக்கு போயிட்டு எப்படிங்க பண்றது அப்படின்னா, நம்மளோட கணிசமான இந்த வாழ்க்கையோட தனத்தையே வந்து நம்ம உயர்த்தணும் அப்படின்னா மூளைக்குன்னு சில முக்கியமான பயிற்சிகள்லாம் இருக்குங்க. அதை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்குரிய அந்த பயிற்சியை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கை லெவல் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலா மாறும். இது நீங்க வந்துட்டு ரெகுலரா டாக்டர்கிட்ட போயிட்டு என் மூளையை கொஞ்சம் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாம் இல்ல. எல்லாமே நீங்களே உங்க வீட்டுல இருந்துகிட்டே கொண்டு வர முடியும். ஒரு சீரான உணவு பழக்கமோ, இல்ல வழக்கமா செய்யக்கூடிய உடற்பயிற்சியோ, இல்ல போதுமான தூக்கமோ, இல்லாட்டினா உங்க மன அழுத்தத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணி மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றதையோ, இல்ல சோசியலைஸ் பண்றது மூலமாகவும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட மூளையோட ஆரோக்கியத்தை ரொம்ப மெயின்டைன் பண்ண முடியும். இதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா சில தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குங்க. அந்த விஷயங்கள் எது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னாவே நம்மளோட மூளை வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. வாங்க பார்க்கலாம், மூளையின் ஆரோக்கியத்துக்கு தேவையான விஷயம்லாம் என்ன, தேவையில்லாத விஷயங்கள் எதை எதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதையும் இப்ப பார்ப்போம். ஃபர்ஸ்ட் விஷயங்க, சமச்சீர் உணவு. இந்த மூளை ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா ஊட்டச்சத்துள்ள உணவுகளை நீங்க சாப்பிடணும். கொழுப்பு சத்துக்களை எல்லாம் குறைச்சிட்டு ஊட்டச்சத்துக்கள் உள்ள சாப்பாடை நீங்க சாப்பிடும்போது உங்களோட மூளை வந்து நல்ல பிரைட்டா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம கூட சொல்லுவோம், வெண்டைக்காய் சாப்பிட்டீங்கன்னா மூளை நல்லா வேலை செய்யும் அப்படின்னு. உண்மையிலேயே இந்த மாதிரி சில குறிப்பிட்ட காய்கறிகளோ இல்ல பருப்பு வகைகளோ நம்ம சாப்பாட்டுல சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா ஒமேகா 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான கொழுப்பு அமிலம் இருக்குங்க. இந்த கொழுப்பு அமிலம் எதுல அதிகமா இருக்கோ அந்த வகையான பருப்புகளையோ இல்ல மீன் வகைகளையோ நம்ம சாப்பிடும்போது மூளையோட வளர்ச்சியும் சரி அதோட செயல்பாடும் சரி அதிகரிக்கிறத நம்ம ஈஸியா உணர முடியும். ஸோ உங்களோட சாப்பாட்டுல ஒமேகா 3 அப்படின்ற கொழுப்பு அமிலம் அதிகமா இருக்கிற மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட மூளை வளர்ச்சி அபரீதமா வளரும்.
Second, anti oxidant. இது நிறைய பேர் வந்து இப்பதாங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆரம்ப காலத்துல இப்படி ஒரு வார்த்தையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. டாக்டர்ஸ்க்கு மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய இந்த வார்த்தைகளை இப்ப சர்வசாதாரணமா எல்லோருமே கேட்கக்கூடிய அளவுக்கு ஆயிருச்சு. சில கீரை வகையிலையும் சில சாக்லேட் வகைகளிலும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆக்சிஜனை அதிகமா ஏற்றக்கூடிய சத்துக்கள் இருக்கு. அதெல்லாம் தான் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இப்படி நம்ம மூளைக்கு அதிகமா வந்து ஆக்சிஜன் செலுத்தக்கூடிய சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி அப்படி சாப்பாட்டுல எல்லாம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா மூளையோட செல்கள் இறந்து போகாம ஆக்டிவா அதை பாதுகாக்கிறதுக்கு உதவும். ஸோ நம்மளோட சாப்பாட்டுல ஆன்டி ஆக்சிடென்ட்டும் ஒமேகா 3யும் சில விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இது அதிகமா இருக்கிற மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, விட்டமின்ஸ்ல பாத்தீங்கன்னா ED, B6 and B12 அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபோலோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாதுக்கள்லாம் இருக்கு. மற்றும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எது எதுல அதிகமா இருக்கும், நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல முட்டையோ இல்ல ஏதாவது சீட்ஸ் வகையோ இல்லாட்டினா கீரை வகையோ இல்ல தானியங்களையோ இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த வகையான தானியங்களை நம்மளோட சாப்பாட்டுல நம்ம அதிகமா சேர்த்துக்கும் போது, அதாவது அதை தான் நம்ம சமச்சீர் உணவுன்னு ஒரே வார்த்தையிலேயே சொல்லிட்டோங்க. இந்த சமச்சீர் சாப்பாடா நம்ம சேர்க்கும் போது, சமச்சீர் உணவுல நம்ம எடுக்கும் போது நம்மளோட மூளை வந்து நல்ல ஆக்டிவா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ரெண்டாவது விஷயம், வழக்கமான உடற்பயிற்சி. புதுசா எதுவும் நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் செய்ய தேவையில்லைங்க. டெய்லி சாதாரணமா செய்றீங்களா, ஒரு 20 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த செயல்பாடே வந்து போதுங்க. உங்க மூளைக்கு நல்ல ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். ஆனா ஏதோ ஒரு காரணத்தால கொஞ்ச நாள் செஞ்சுட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் திடீர்னு அதிகமா செய்யறது அப்படிலாம் பண்ணாதீங்க. ரெகுலரா ஒரு குறிப்பிட்ட இதுவை நீங்க பண்ணும்போது உங்க மூளையில நிறைய நியூரான்கள் வந்து கிரியேட் ஆகணுங்க. எப்ப நீங்க நியூரான்ஸ் வந்து அதிகமா கிரியேட் ஆகுதோ அப்பதான் மூளை வந்து நல்லா டெவலப் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ மூளையில நிறைய நியூரான்ஸ் வந்து நீங்க உருவாக்கணும் அப்படின்னா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும். அந்த ரத்த ஓட்டத்தை எது அதிகரிக்கும் அப்படின்னா வழக்கமா செய்யக்கூடிய ஏரோபிக் உடற்பயிற்சி எல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உங்களோட மூளையோட செயல்பாடு அதிகமாகுங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா சில டைம் நீங்க இந்த மாதிரி செய்யக்கூடிய இந்த உடற்பயிற்சியும் பாத்தீங்கன்னா நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்க இன்சுலின் இருக்கு இல்லையா, அதோட சுரப்பை வந்து குறைக்க உதவும், மூளையோட ஆரோக்கியத்தையும் அதிகமாக்கும். மூணாவது விஷயம், மன தூண்டுதலுங்க. சில விஷயம்லாம் பாத்தீங்கன்னா உங்க மூளைய அதிகமா வேலை செய்ய அது மாதிரி உங்க மன தூண்டுதலை அதிகரிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு குறுக்கெழுத்து போட்டியோ இல்ல சுடோகோன்ற மாதிரி போட்டியோ இல்ல ஒரு லாஜிக்கல் விளையாட்டெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க மூளையை வந்து கூர்மையாக்கிறதுக்குன்னே சில விஷயங்கள்லாம் இருக்குங்க. இந்த மாதிரி புதிர்களோ விளையாட்டுகளையோ உங்களை அதிகமா நீங்க ஈடுபடுத்தும் போது உங்க மூளை வந்து நல்ல செம்மையா செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி விளையாட்டுகள் எல்லாம் ரெகுலைஸ் பண்ணி வச்சுக்கணும். அது இல்லாம பாத்தீங்கன்னா புதுசு புதுசா நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கணும். புதிய திறன்களை வளர்த்து கொள்ளுதல். கண்டிப்பா புதிய புதிய விஷயங்களை நீங்க கண்டிப்பா கத்துக்கணுங்க. ஒரு பியானோ வாசிக்கிறதோ ஒரு கீபோர்டு வாசிக்கிறதோ, எனக்கு ஆல்ரெடி 40 வயசாயிடுச்சுங்க, இப்ப போய் நான் என்ன செய்யறது அப்படிலாம் இல்லைங்க. வயசுக்கும் கத்துக்கிறதுக்கும் உங்க திறன்களை வளர்த்துக்கிறதுக்கும் சம்பந்தம் கிடையாதுங்க. எந்த வயதினராக இருந்தா கூட உங்களோட திறன்களை உங்களால இம்ப்ரூவ் பண்ண முடியும். இசைக்கருவி புதுசா கத்துக்கிறதோ இல்ல புதிய மொழிகளை வந்துட்டு லேர்ன் பண்ணிக்கிறதோ, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க அதுல இன்ட்ரெஸ்ட் காட்டி லேர்ன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களோட அறிவாற்றல் அதிகமாகி உங்க மூளை வந்து செயல்பாட்டை அதிகரிக்குங்க.
இது இல்லாம மூளை ஆரோக்கியத்துக்கு முக்கியமான விஷயமே போதுமான தூக்கம். இந்த தூக்கம் அப்படின்றது தாங்க வாழ்க்கையில ரொம்ப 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 முக்கியமான விஷயம். புதிய தகவல்கள்லாம் உங்களோட மூளைக்கு போய் பதிய வைக்கிறதுக்கும் சரி, கரெக்டா ஒர்க் அவுட் பண்றதுக்கும், அதுக்கு ரெஸ்ட் டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க தூங்கக்கூடிய தூக்கம் தான். அந்த தூக்கத்துல பண்ணும்போதுதான் அதோட மனசு வந்து பாத்தீங்கன்னா அந்த தூக்கத்தோட நினைவகங்கள்லாம் ஒருங்கிணைச்சு உங்களை கரெக்டா அரேஞ்ச் பண்ணி வைக்கும். அதோட இல்லாம காலையில டைம்ல நீங்க பகல் டைம்ல என்ன என்ன விஷயம் தேவையில்லாத அன்வான்ட் திங்ஸ் எல்லாம் உங்க மூளையால வந்துச்சோ, உங்க மூளையில ரெக்கார்ட் ஆச்சோ, அது எல்லாமே கிளீன் பண்ற ஒரு கிளீனினஸ் வேலை தான் தூக்கம் டைம்ல நடக்குங்க. நீங்க சரியான தூக்கத்துல இல்ல அப்படின்னா உங்க மூளை வந்து சுறுசுறுப்பா எந்த வேலையும் செய்யாது. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல ஆழ்ந்த தூக்கம் இருக்கிற மாதிரி உங்க தூக்கத்தை ரெகுலேட் பண்ணிட்டீங்கன்னா மூளை ஆட்டோமேட்டிக்கா கிளீனினஸ் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். நாலாவது வேலை தியானம் மற்றும் நினைவாற்றல். இந்த தியானம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்க மன அழுத்தம் அப்படின்றது இல்லாம போயிடுங்க. அதுவும் உங்க மூளையோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான வழி. இது இல்லாம பாத்தீங்கன்னா தியானம் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆழ்ந்த சுவாசம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, அப்புறம் வந்து தசையெல்லாம் வந்துட்டு ரிலாக்ஸேஷன் பயிற்சி என்னென்ன எக்ஸசைஸ் இருக்கோ அதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பண்ணும்போது பாத்தீங்கன்னா மூளையோட ஆரோக்கியம் கண்டிப்பா ஒரே சீரா போயிட்டு இருக்குங்க. அடுத்த என்ன விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, சில பேர் சமூக தொடர்புகள்ல இருப்பாங்க. சமூக தொடர்புகள்னு பார்த்தீங்கன்னா சோஷியலைஸ் பண்ணிக்கிறது, சமூக நடவடிக்கைகளை யூஸ் பண்றது, இல்லை வேற யாருக்காவது போய் ஹெல்ப் பண்றது, இல்லை வேற யாருக்காவது போயிட்டு மற்ற சமூக ரோடு போடுறதோ இல்லை மரத்தை வந்து வெட்டுறதோ, அந்த மாதிரி அந்த ஊரோட விஷயத்தெல்லாம் சோஷியலைஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு வலுவான ஒரு ரிலேஷன்ஷிப் நீங்க பராமரிச்சிங்கன்னா கூட உங்களோட மூளை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆக்டிவா வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குங்க. சமூக தொடர்பான இந்த மாதிரி விஷயம் நீங்க பண்ணும்போது உணர்வு பூர்வமான மன ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு விதத்துல உங்களுக்கு பெரிய நன்மையை கொடுக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்ன என்ன விஷயம் தவிர்க்கணும், மூளை ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடியது மது அருந்துதல். இந்த மது அருந்துதல் என்ன பண்ணும் அப்படின்னா புதுசா வரக்கூடிய செல்கள் இருக்கு இல்லையா மூளையில, அதை முதல்ல செயல்படுத்துறதை ஆஃப் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு உங்களோட அறிவாற்றல் வந்து அதிகமா வேலை செய்யாம அப்படியே டவுன் பண்ணக்கூடிய ஒரு வழி. ஸோ எப்படியுமே மது அருந்துதலை ஆரம்பிக்காதீங்க. ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா அதோட நிறுத்திக்குங்க. ஏன்னா இது எப்பயுமே ஹெல்த்தி ஹேபிட் கிடையாது. அது இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற டீனேஜர்ஸ் நிறைய பேர் அஃபெக்ட் ஆகுறதே போதைப் பொருட்களால் தான். இந்த போதைப் பொருட்களால மூளை ஆரோக்கியம் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்குன்னு நீங்க நினைச்சா கூட ஆரம்பத்துல ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு வெளிப்படையான தோற்றத்தை உருவாக்கினா கூட கடுமையான எதிர்மறை விளைவுகளை தாங்க இது அதிகமா ஏற்படுத்துது. எப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஃபோக்கஸ் தான் பண்ண முடியும் அப்படின்ற இடத்துல போயிட்டு நீங்க போதைப் பொருள் கொடுத்து அதிக ஃபோக்கஸ் கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்ச நாள்லயே அது செயல் இழந்து போயிடும். அந்த விஷயம் தான் போதைப் பொருட்களாக நடக்குங்க. அதனால போதைப் பொருட்கள் சாப்பிடுறதையும் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்தே விட்டுருங்க. ஏன்னா இது 1% கூட நம்மளோட மூளை ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்லை.
அது இல்லாம பாத்தீங்கன்னா அடிக்கடி உங்களோட உடல்நிலையை நீங்க டாக்டர்கிட்ட போயிட்டு செக் பண்ணிக்கணுங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா பிபி, பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம். அனதர் ஒன் பாத்தீங்கன்னா நீரிழிவு நோய், அதாவது உங்களோட டயபெட்டிக் இது இருக்கா அப்படின்றது நீங்க அப்பப்ப செக் பண்ணிக்கணும். முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா ஒரு வயதானவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்ல ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். இப்ப இருக்கிற காலத்துல பாத்தீங்கன்னா 35ல இருந்து 40 வயசுல இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற எல்லா பிரச்சனையுமே அவங்களுக்கு இருக்கு. மன அழுத்தம் இருக்கு, ரத்த அழுத்தம் இருக்கு, நீரிழிவு நோய் இருக்கு. எல்லாருமே கேட்டுக்கிறதே பாத்தீங்கன்னா உங்களோட டயபெட்டிக் லெவல் எவ்வளோ, எனக்கு இவ்வளவு இருக்கு, உங்களுக்கு எவ்வளவு இது இருக்கு, பிபி இருக்கு, எனக்கு இவ்வளவு இருக்கு, இப்படி வந்து ரெகுலரா விசாரிக்கக்கூடிய அளவுல அவங்களோட உடல் ஆரோக்கியம் குறைஞ்சு போயிடுச்சுங்க. இந்த உடல் ஆரோக்கியம் குறைஞ்சதால இது மூளையோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கு. மூளைக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டத்தை அதிகமா பாதிக்குது. ஸோ உங்களோட ரத்த ஓட்டத்தையும் ரத்த அழுத்தத்தையும் டயபெட்டிக் லெவலையும் நீங்க வந்து ஒரே சீரா வச்சுக்கும் போது மூளைக்கோட ஆரோக்கியமும் அழகா இருக்கும். அது இல்லாத போதுதான் உங்களோட மூளையோட ஆரோக்கியம் டோட்டலா அஃபெக்ட் ஆகுங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா கொழுப்பு, டோட்டலா கொழுப்பு இல்ல சத்துக்களை உள்ள பொருட்களை நீங்க தடுப்பதால பக்கவாதம் அப்படின்ற மாதிரி இல்ல மூளை தொடர்பான பிற வியாதிகள் எதுவுமே உங்களை அண்டாது. உங்களோட மூளை ஆரோக்கியமாவே இருக்கும். இந்த ஆரோக்கியமான மூளைக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி உணவு முறைகளை மாத்தணுங்க, உடற்பயிற்சி ரெகுலரா செய்யணும், தூக்கத்தை கொண்டு வரணும், சில புதிர்கள் அது மாதிரி வந்துட்டு மனதை தூண்டக்கூடிய விளையாட்டுகளை ஸ்டார்ட் பண்ணணும், சமூகமயமாக்கணும். அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களோட மன அழுத்தத்தை நீங்களே நிர்வகிக்க தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா மூளை ஆரோக்கியம் அப்படின்றது டாப் லெவல்ல இருக்குங்க. யாருக்கு மூளை ஆரோக்கியம் நல்லா இருக்கோ அவங்களோட மன அழுத்தமும் மன ஆரோக்கியமும் மன அழுத்தம்லாம் இல்லாம மன ஆரோக்கியமா இருக்கும். மூளை ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் ஒண்ணுக்குள்ள சம்பந்தப்பட்டதுங்க. சில feelings எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனிமைன்ற உணர்வோ இல்ல யாரை பார்த்தாலும் எரிச்சல்ன்ற உணர்வோ ஒரு கோவப்படக்கூடிய உணர்வோ வருது அப்படின்னா உங்க மூளை வந்து ஆரோக்கியமா இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ மூளை ஆரோக்கியத்தை நீங்க மேம்படுத்தும் போது மத்த இருக்கக்கூடிய எல்லா psychology இஷ்யூஸும் காணாம போயிடும். ஸோ இந்த டாபிக் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.